Fragile என்பது ஒரு பெயர் மட்டும்தான். அந்த பெயரை கேட்கும்போதே பலவீனம், மென்மை, பாதுகாப்பு தேவைப்படுகிற ஒருவன் போலவே தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அவள்தான் இந்த உலகத்தின் வலிமையான, உறுதியான நம்பிக்கையின் உருவமாக மாறும் ஒரு மனிதி. சாம் போர்ட்டர் பிரிட்ஜஸ் எனும் மனிதன் உலகத்தை மீட்டெடுக்க முயல்கிறார். ஆனால் அந்த பயணத்தில் அவனை உண்மையில் தூக்கி நிறுத்தியவர் ஒருத்திதான், Fragile. முதல் டெத் ஸ்ட்ராண்டிங் விளையாட்டில் Fragile ஏற்கனவே சாம்க்கு துணையாக இருந்தவள். அவள் உடலை பாதித்த கதிர்வீச்சை பெருமையாக தாங்கிக் கொண்டு சாம்க்கு துணையாக இருந்த ஒரு கனிவான ஆன்மா. ஆனால் டெத் ஸ்ட்ராண்டிங் 2வில் இந்த கதையின் இரண்டாம் அத்தியாயத்தில் அவளது பங்கு மிக அதிகம். அது உதவியின் எல்லையை தாண்டி ஒரு தியாகமாக மாறுகிறது. இந்த விளையாட்டின் கதையை ஆரம்பத்தில் தொடங்கும்போது நமக்கு எதிர்பாராத பரபரப்பான சோதனைகள் காத்திருக்கின்றன. சாம் ஒரு மிஷனுக்கு சென்றிருக்கிறான். இந்நேரத்தில் ஹிக்ஸ் எனும் வில்லன் சாம்னுடைய பிபிவாக வளர்த்த லூவையும் ஃப்ரெஜைலையும் தாக்குகிறான். Fragile லூவை காப்பாற்ற முயற்சி செய்கிறாள். ஆனால் அந்த முயற்சியின் முடிவாக அவளது மீது குண்டு வெடிக்கிறது. லூ இறந்து விடுகிறாள். இது சாம்னுடைய உலகத்தை முற்றிலும் நொறுக்கிவிடுகிறது. ஒரு காலத்தில் கடந்து வந்த பிணங்களை தூக்கிக் கொண்டு பயணித்த மனிதன் இப்போது தன் நெஞ்சத்தில் ஏற்பட்ட வெறுமையால் உடைந்து போகிறான். அவனது நிலை பயமுறுத்தும் அளவிற்கு தவிக்க வைக்கிறது. உலகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கம் இருந்தாலும் வாழ்க்கையின் அர்த்தமே இழந்து போனது போல் அவன் தவிக்கிறான். ஆனால் இங்கேதான் Fragile மீண்டும் நமக்கு தெரிகிறாள். நீங்கள் நினைக்கலாம், அவள் உயிரோடா? அவளேனா இது? ஆமாம், அவள் உயிரோடுதான் தெரிகிறாள். அவள் பேசுகிறாள், உதவுகிறாள், வழிகாட்டுகிறாள். சாம்னுடன் சேர்ந்து டிராபிரிட்ஜ் எனும் புதிய நிறுவனத்தை தொடங்கி உலகத்தை மீண்டும் இணைக்க முயல்கிறாள். அவள் சாமை ஆஸ்திரேலியாவிற்கே அழைத்துச் செல்கிறாள். அந்த பயணங்கள், அந்த உரையாடல்கள், அந்த தொட்டு உரைக்கும் போதைகள் நமக்கு எல்லாம் உண்மையாகவே தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் Fragile அந்த தாக்குதலிலேயே இறந்து போனவள். அவள் உயிரோடில்லை. அவளது டூம்ஸ் சக்தி மட்டுமே அவளுக்கு தற்காலிக ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கிறது. அவள் கா, அதாவது ஆன்மா, பீச்சில் தங்கியிருந்தது. ஆனால் சாம்க்கு ஆதரவாக அவள் உயிரோடு இருப்பது போலவே தோன்ற செய்கிறாள். இங்கேதான் அந்த மர்மம் உருவாகிறது. நாம் பார்த்த ஒவ்வொரு Fragile சின்னமும் உண்மையில் மாயை. ஆனால் அந்த மாயையில் அவளது அன்பும் உண்மையுமான ஒளியும் மறைக்கப்படவில்லை. அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் சாம்னுடைய உள்ளத்தை தாக்குகிறது. அவள் இருப்பதற்காக இல்லாத போதும் சாம்க்கு வாழ்வதற்காக உயிரோடு. ஃப்ரெஜைலின் இந்த பயணம் சினிமாவை விட உணர்ச்சி பூர்வமானது. அவள் வெறும் கேமிங் கதாபாத்திரம் அல்ல. அவள் ஒரு உணர்வின் உருவம். ஒரு தாயின் பொறுப்பு, ஒரு தோழியின் ஆதரவு, ஒரு நெஞ்சார்ந்த நபரின் குரல், இவை அனைத்தையும் அவள் ஒரே உடம்பில் உயிர்த்து வைக்கிறாள். இவ்வளவாக சாம் தன்னை மீண்டும் உயிரோட உணர ஆரம்பிக்கிறான். ஆனால் Fragile அந்த உணர்ச்சியின் பின்னணியில் இருக்கிறாள். அவள்தான் இக்கதையின் இதயம். அவள் மட்டுமல்ல, நீல், ரெய்னி, டுமோரோ ஆகிய கதாபாத்திரங்கள் கூட ஃப்ரெஜைலின் வார்த்தைகளால் வழிகாட்டப்படுகிறார்கள்.
இது ஒரு கூட்டமாக தான் தோன்றலாம், ஆனால் உண்மையில் இது ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தின் தாய், மனசு, உயிர் அனைத்தும் Fragile தான். சாம் ஓர் ஆக்ஷன் மேன், ஒரு கிரஃப் சைலண்ட் ஹீரோ. ஆனால் Fragile தான் அந்த நிசப்தத்தை இசையாக மாற்றியவள். சாம்னுடைய தனிமையை எழுச்சியாக மாற்றியவள். அவள் இல்லாமல் சாம் ஒரு போராளி. அவள் இருந்தபோதுதான் சாம் ஒரு நம்பிக்கையோடு நிறைந்த மனிதன். இந்த பயணம் இறுதி கட்டத்தை அடையும் போது மற்றொரு அதிர்ச்சியும் நமக்கு தெரிகிறது. லூ இறந்தவள் இல்லை, அவளேதான் டுமோரோ. ஃப்ரெஜைலின் ஆசை, பிரார்த்தனை, நம்பிக்கை இவை அனைத்தும் லூவின் மறுபிறவியாக மலருகின்றன. சாம் மீண்டும் வாழ்கின்றான். டுமோரோ பிறந்துவிட்டாள். உலகம் மீண்டும் ஒருமித்தமாகிறது. இந்த நேரத்தில் Fragile சுவாசிக்க முடியாது. அவள் கடைசியாக ஒரு சிரிப்பை மட்டும் நமக்கு விட்டுச் செல்கிறாள். அவள் இப்போது உலகத்தில் இல்லாவிட்டாலும் அவள் எதிர்பார்த்த உலகம் உருவாகியிருப்பது அவளுக்கு தெரியும். அதனாலதான் அவள் அமைதியாக பீச்சில் நிலைத்து விடுகிறாள். இந்த DeathStranding2 தொடரின் மிக முக்கியமான செய்தி: நீங்கள் ஒருவரை பார்த்து அவரை மதிப்பீடு செய்ய முடியாது. ஒரு மனிதன் புறத்தில் பலவீனமாகவே தோன்றலாம், ஆனால் அந்த மனசு எவ்வளவு வலிமையானது என்பதை நீங்கள் ஊகிக்க முடியாது. Fragile அவள் உண்மையில் மிருதுவானவள் அல்ல. அவள் பெயர் மட்டுமே அவளை ஃப்ரெஜைலாக சொல்கிறது. ஆனால் உண்மையில் அவள்தான் மிக வலிமையானவள். அவள்தான் வாழ்க்கையில் ஒளியை பிடித்திருக்கும் கை. அவள்தான் பிறர் வாழ்க்கையை மீட்டெடுக்கும் ஆத்மாவின் வெளிப்பாடு. இவ்வளவு பசுமையாக, ஆழமாக, உணர்ச்சிகரமாக எழுதப்பட்ட கதையில் Kojima நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். அன்பும் தியாகமும் நம்பிக்கையும் வாழ்வை மீண்டும் உருவாக்கும். ஃப்ரெஜைலின் பயணம் முடிந்துவிட்டது. ஆனால் அவள் ஆரம்பித்த ஒவ்வொரு கனவும் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்கின்றன.